இன்றைக்கி சுமதி டீ கடைக்கு போனேன்னா அங்கே வந்து ரெண்டு குட்டி பாப்பாங்க வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா கிட்ட. அந்த ரெண்டு குட்டி பாப்பாங்களுக்கு மத்தியில் வந்து ஏதோ பஞ்சாயத்து போல், அதனால ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஒரு குட்டி பாப்பா இல்லை ஆட்டின் போட்டு பொட்டு வைக்கலாமாம்மா பொட்டு வைக்கலாமாம்மா அப்படி கேட்டுச்சா. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாப்பா ஏதோ சொன்னாலா டொம்முன்னு மண்டையிலே போயிட்டு ஒரு ஒரு கொட்டு கொட்டிச்சு. அது நல்லா இருந்தது. இன்றைக்கி ஒரு பால்கார அண்ணா வாமா டீ சாப்பிடு அப்படியே சொன்னார். அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் அவர் கொஞ்சம் விஜய் ஞாபகப்படுத்தினார். விஜய் எப்போவுமே அந்த மாதிரி தான் சொல்லுவான். அதுக்கப்புறம் விஸ்வாவையும் ஞாபகப்படுத்தினார். விஸ்வா என்ன எங்கேயாச்சும் திருவண்ணாமலையிலேருந்து பார்த்துட்டோன்னா பத்திரமா போயிட்டு வாங்க பத்திரமா போயிட்டு வாங்க போயிட்டு ஃபோன் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லுவான். இந்த அண்ணாவும் பத்திரமா போயிட்டு பத் பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா ராஜா அப்படின்னு சொன்னார். அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வேறு என்ன நல்லா இருந்தது இன்னைக்கு? இன்னைக்கு வந்து நிறைய ஆடுங்களாம் பார்த்தேன். அப்புறம் ஒரு உடும்பு பார்த்தேன். அதுக்கப்புறமா ஒரு மரவட்டை பார்த்தேன். மரவட்டை சூப்பராக செம்மையாக இருந்தது. அது பெரிய மரவட்டை. கொஞ்ச நேரத்தில் நசுக்கிட போகிறேன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் நசுக்கல. அப்புறம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பட்டாம்பூச்சி பார்த்தேன், செத்து போயிருந்துச்சு. ஸோ சேடு. அதுக்கப்புறம் இன்னைக்கு எல்லோரும் தங்க விலையை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. வெள்ளியோட வெள்ளி ஒரு கிலோ மூன்றரை லட்ச ரூபான்னு சொல்லிட்டு சுமதி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தது அவங்க அங்கே அங்கே பேசின கதைகள்லாம். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணேன், இன்றைக்கி ஏரிக்கு போகல, அந்த ஏரியாண்ட போகல. ஏன்னா ஏரி பக்கத்தில் போக முடிய மாட்டேங்குது, தூரம் இருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கா. அதனால் இன்றைக்கி ஏரிக்கிட்ட போகல. அதுக்கப்புறம் வேற எங்கே காட்டுக்குள்ளே போகணுன்னு தான் ஆசையாக இருக்குது. யாரும் கம்பெனிக்கு வரமாட்டேங்கிறாங்க, யாரும் கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிறாங்க தெரியுமா. அதுக்கப்புறம் குமார் அவங்க அப்பாவை பார்த்தேன். அவர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்புறம் அவ்வளோதான், வேறு கதை இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு வேறு யாரை பார்த்தேன் வேறு யாரை பார்த்தேன் ஒரு ஸ்பெஷல் பர்சன் பார்த்தேன். ஆனால் அவங்க என்ன பார்க்கல, அதனால் ஸோ சேட். அந்த கதை சொல்ல முடியாதுல்ல, பர்சனலாக கொஞ்சம் இருக்கட்டும்ல எனக்கு எனக்காக அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்றைக்கி அம்மா செங்கம் வரையான்னு கேட்டாங்க, போல சொல்லிட்டேன். செங்கத்தில் யார் இருக்கிறாங்க எனக்காக போய் பார்க்கறதுக்கு? யாரும் இல்லை. அடுத்தது வேறு எங்கே போகிறது தெரியல. திருவண்ணாமலை போகலாமான்னு பார்த்தேன், திருவண்ணாமலை போக முடியல. மாற்றுத்திறனாளிகள் ஆஃபீஸ் போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் வேறு எங்கே போகணும்? ஆ இன்றைக்கி வந்து எனக்கு அவன் ஃபஸ்ட்டே ஃப்ரெண்டு தான் அந்த பிள்ளை. எனக்கு ஃப்ரெண்டு ஃபீல் தான் கொடுத்தான். ஆனால் போன முறை நான் அலுமேலு அம்மா கூட போனப்போ அவன் வந்து எனக்கு பக்கோடா தூள் கொடுத்தான். சரி, நான் கேட்கவே இல்லை, அவன் கொடுத்தானா அது எனக்கு நல்லா இருந்தது. இன்றைக்கி அவனை ரோட்டில் பார்த்தேன், அவன் கூட கொஞ்ச நேரம் பேசினேன்னா அப்புறம் சரி வாடா நான் கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவன் பின்னாடி ஏறி உக்காந்துட்டு வந்தப்போ அது கொஞ்சம் ஸ்பெஷல் மொமெண்ட்டாக இருந்தது, ஸ்பெஷல் ஃபீலாக இருந்தது, நல்லா இருந்தது அந்த ஃபீலு. அவனை கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அப்படியே வந்தேன். அங்கே வந்து ரெண்டு பாட்டி, ஒருத்தங்க வந்து வானல் வச்சுட்டு என்னவோ பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதில் எதுவுமே இல்லை. சரி கேட்டு வாங்கி தின்னுட்டு வரலான்னு பார்த்தா அது ஒன்றுமே இல்லை. அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி அதுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு எதுவும் நடக்கலை. அவ்வளோதான் கதை. டாடா.